ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவராத்திரி. ஸோ அதனால் நம்ம ரெடி ஆகிட்டோம், கோயிலுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்னா சென்னையில் தான் இருக்கோம். ஸோ சென்னையில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். எங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் அண்ணா நகரில் ஒரு கோவில் இருக்குது, அங்கே தான் போகிறோம். ஏன்னா ஒரு 2 டைம் போன டைம், அதுக்கு முந்தின டைம்லாம் அங்கே தான் போனேன். ஊரில் இருந்தால் ஊருக்கு போவோம். ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம ரஷ்ஷே இல்லாமல் சூப்பராக பார்க்கலாம். கோயிலில் நல்ல அபிஷேகத்தை நல்லா சூப்பராக பார்க்கலாம். ஆனால் இங்கே அப்படி பார்க்க முடியாது, ஏன்னா நிறைய வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் தீபாரத்தனை கட்டும்போது எல்லாருமே பார்க்கலாம். ஸோ அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். ரெடி ஆயாச்சு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஃபஸ்ட் கால பூஜை முடிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பசங்களுக்கு வந்து எக்ஸாமு, அவங்கள அமுச்சு விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணேன். செம்ம வேலை. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் அலசிட்டு விளக்கு பூஜை எல்லாத்தையும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி முடிக்கிறதே 6 o'clock ஆகிட்டு திருப்பி அவங்களுக்கு நைட்டுக்கு சமைச்சு கொடுத்துட்டு பசங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு பசங்களையும் ரெடி பண்ணி தான் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் கால பூஜை முடிஞ்சாலும் முடியினாலும் 2 கால பூஜை முடிச்சுட்டு பசங்களை வீட்டுக்கு ஹஸ்பண்டோட அமுச்சு விட்ருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஆஃபீஸு, அதனால் அமுச்சு விட்றலாம். நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோம். நம்ம மட்டும்தான், நான் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு சீர்காழி பொண்ணு வருவா, வரேன்னு சொல்லியிருக்கா, வருவான்னு நினைக்கிறேன். போன டைம் வந்தால் நான் அவளை வச்சுட்டு அந்த வீடியோ போடுறேன். என்னங்கிறத விவரமாக சொல்கிறேன். அவள் வருவா, வந்தானா அவள் கூட இருப்பேன். அப்படி இல்லைன்னா நான் மட்டும் தனியாக தான் இருப்பேன். ஒன்றும் பயம் இல்லை. அப்புறம் என்னென்னா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு செம்ம வேலைங்க இன்றைக்கி. காலையிலேருந்து சாப்பிட மாட்டேன் சிவராத்திரிக்கு. எல்லாருமே பார்த்திங்கன்னா 3 நாள் இருப்பாங்க. நேற்று நைட்லேருந்து இருப்பாங்க. ஆனால் நான் இருக்கல. ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் இல்லை, ஃபுல்லாக நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அதனால் என்னால் அவ்வளோ டைம் இருக்க முடியாதுன்றதுனால கொஞ்சமாவது நமக்கு தெம்பு வேணும்ல. வெறும் டீ தான், பால் குடிக்க மாட்டேன்ட்டு டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். ஃப்ரூட்ஸ் கொஞ்சமாக சாப்பிட்டேன், நிறையாவும் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் கொஞ்சமாக நான் சாப்பிட்டேன். செம்ம வேலைங்க இன்னைக்கு. பாருங்க, சிவனை பாருங்க, நல்லா முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன். எங்கள் முருகன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இப்படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அது நம்ம ரெண்ட் வீட்டில் இருக்கிறதுனால அந்த இடத்துல சாமிக்குன்னு எதுவும் பெருசாக இடம் வைக்கல. நம்ம வைக்கலாம், ஸ்டாண்டு ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வீடு நம்ம எந்த வீட்லேயும் நிரந்தரமாக இருக்கிற மாதிரி தெரியல. இதோட நாங்கள் அதுக்கு முன்னாடி பெங்களூரில் இருந்தோம். பெங்களூர்லேருந்து வந்து இங்கே வந்து 2 வீடு மாறிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் இருந்தோம். அது கிறிஸ்டின் வீடுங்கிறதுனால விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம ஹிந்து இல்லையா, சரி எப்படி ஏற்றாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டை வெக்கேட் பண்ணிக்கிட்டோம். ஒரு 2 இயர்ஸ் இருந்துட்டு வெக்கேட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொரோனா டைம் வந்துச்சு. ஒரு 6 மந்த் கிட்ட நான் ஒரு வீட்டில் இருந்தேன். அப்புறம் ஊருக்கு போயிட்டோம். போயிட்டு வந்து நம்ம இங்கே வந்து எல்லா வீட்லேயுமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு அந்த கிறிஸ்டின் வீட்டில் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா வீட்லேயுமே நமக்கு பூஜைக்கு இருந்தது. ஆனால் இந்த வீட்டில் குட்டி வீடாக இருக்கிறதுனால அதை வைக்கலை.
நம்ம வாங்கி வைக்கலான்னு பார்த்தாலும் நம்ம இந்த வீட்டிலேயே கடைசி வரைக்கும் இருப்போமான்னு நமக்கு தெரியாது இல்லையா? இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்டாண்டு மாதிரி வாங்கி வச்சிடலாம் பார்ப்போம். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், ஒரு ஸ்டாண்டு இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டாண்டை வாங்கி வச்சுப்போம் அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது கீழே வச்சு வச்சு சாமி இது பண்ணுறது, வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எனக்கு ஆனால் சாமி ரூமை நல்லா வச்சுக்கணுங்கிறது ஒரு இது இருக்குது. என்ன பண்ணுறது, ரெண்ட் வீட்டில் இருக்கோம். நம்ம வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் என் வீடு மாதிரி தாங்க இந்த வீட்டை நான் பார்ப்பேன். ரெண்ட் வீடுனே பார்க்க மாட்டேன். நம்ம வீட்டை எப்படி நம்ம வச்சுருப்போமோ அதே மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இன்றைக்கி செம்ம வேலைங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சுற்றி அலசி விட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு பாய் போர்வை தலைகாணி உறை எல்லாத்தையும் அலசி போட்டு பிள்ளைங்களை குளிப்பாட்டி செம்மையான வேலை. ஆனால் முக்கியமாக இதில் சாப்பிடக்கூடாதா, அதான் பேசவே முடியல என்னால், திணறுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலில் பார்க்கலாம். வீடியோ எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். எடுக்க முடிஞ்சால் நான் எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். எல்லோரும் கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட் கால பூஜை பார்க்கலினாலும் ஓகே, ஆனால் மூணாவது கால பூஜை மட்டும் பாருங்கள், பார்க்காம இருக்காதீங்க. ஏன்னா அது முக்கியமான பூஜை. அது கண்டிப்பாக அந்த பூஜை மட்டுமாவது பாருங்கள். அட்லீஸ்ட்டு கால பூஜை உங்களால் போக முடியலன்னா பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்காவது போயிட்டு உங்களால் முடிஞ்சது பண்ணிட்டு வாங்க. இது வந்து பிரதோஷம், சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு வாங்க. ஒரு கால பூஜையாவது முடிஞ்சால் பாருங்கள், முடியலன்னா கோயிலுக்காவது போயிட்டு சாமியை நல்லபடியாக வேண்டிட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலில் முடிஞ்சால் பார்க்கலாம். ஆனால் நான் போகிறேன். என் ஃப்ரெண்டு ஒரு நம்ம ஊர் பொண்ணு, சீர்காழி பொண்ணு தான் ஒருத்தவங்க வரேன்னு இருக்காங்க. சின்ன பிள்ளை தான் அவள், இங்கே இப்போ இருக்கா. அவள் வரலன்னா நம்ம தனியாக தான் இருக்கணும். அவள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். Okay friends, bye.